குருவே சரணம் சரணம்.
பாடி ஃப்ரீயா இருந்தது.
வேற ஏதாவது அங்க குறைகள் இருந்தா சொல்லுங்க, மாத்திக்கலாம் நம்ம.
குறைகள் எனக்கு தெரிஞ்சில்ல.
ம்.
அந்த சாப்பாடு டைம் மட்டும் கொஞ்சம் மாறுதோன்னு எனக்கு டவுட்டா இருக்குங்க. தியானிகளுக்கு கொடுக்குறது.
ம். மாறுதுன்னா புரியல.
இல்ல இப்ப 2 மணின்னு சொன்னா 3 மணி முன்ன பின்ன ஆகுது தானே? இல்ல கரெக்ட் டைம் தான் கொடுக்குறோமா?
இல்ல, ரெகுலர் ஷெட்யூல் நம்ம மாத்தி தான் கொடுக்கணும்.
நான் கவனிக்கல.
வேணும்னே தான் நம்ம லேட் பண்ணி கொடுக்கறது.
ஓ!
வீட்டுல கரெக்ட் டயத்துக்கு டீ குடிச்சிருப்பாங்க, கரெக்ட் டயத்துக்கு டாய்லெட் போயிருப்பாங்க, கரெக்ட் டயத்துக்கு வந்து சாப்பாடு சாப்பிட்டுருப்பாங்க.
சரி, சரிங்க. ஏன்னா இப்ப நான் இது வரும்போதுமே எனக்கு ஐயோ பசிக்குதேன்னு தான் யோசிச்சிருக்கேன் நான்.
ஆஹா, அது இந்த ஷெட்யூலை மாத்தணும்.
<laughs> Okay, okay. ஒரே சேம்.
இயல்பான வாழ்க்கையில இருந்து மாத்தினாதான் அந்த மனமாற்ற நிலைக்கு நம்ம போக முடியும். அதுக்காக தான் Schedule எல்லாத்தையுமே கொலாப்ஸ் பண்ணி மாத்திருப்போம்.
Okay, okay. ரைட், ரைட், ரைட்டுங்க, ரைட்டுங்க. ஓகே, ஓகே.
அதனால எல்லாமே மாத்தி மாத்தி தான் இருக்கும். அந்த ஷெட்யூலை மாத்தினாதான் அவங்களோட மனநிலை மாறும்.
ம்.
அதை வேணும்னே வைக்கிறதா அந்த ஷெட்யூல் அப்படி.
ஓகே, ஓகே, ஓகே. நல்லதுங்க.
சாப்பாடுலாம் நீங்க பாத்தீங்கன்னா காலைல 6:30க்கெல்லாம் ரெடி ஆயிரும், மத்தியானம் 12:30க்கெல்லாம் ரெடி ஆயிரும்.
ஆமா, ஆமா, ஆமா. ரெடி ஆயிருச்சு.
டானு
அதெல்லாம் பார்த்தோமே. ஐயோ! அன்னைக்கெல்லாம் மதியானமே ரெடி ஆயிடுச்சுல்ல. 4 மணிக்கு தானே.
எல்லாமே ரெடி ஆயிரும். 12:30க்கெல்லாம் ரெடி ஆயிரும் லஞ்சு.
கண்டிப்பா. ஆமா, ஆமா. ஏங்க அதுக்கு
டின்னர் எல்லாம் 7 மணிக்கெல்லாம் ரெடி ஆகி ரெடியா சுட சுட இருக்கும் அப்படியே.
ஆ கரெக்ட், கரெக்ட்.
ஆனா மாத்தி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு 10, 10:30 கொடுக்கறது.
ம். தப்பு இல்ல, தப்பு. Okay, okay. எல்லாமே காரணத்தோட தானே.
ஆமாங்க, காரணத்தோட தான் கொடுக்கறது.
மகிழ்ச்சிகள், மகிழ்ச்சிகள்.
சாப்பாடை முன்னாடி கொடுத்தாலும் அவங்க ஹெவியா ஒர்க் அவுட் பண்றதுனால வாமிட் எடுப்பாங்க, அதெல்லாம் இருக்கு.
ம். இருக்கு. சொன்ன மாரி தெரியுமில்ல. சொன்ன மாரி கரெக்ட்டு தான்.
ம். எனர்ஜி லோட் ஆயிரும்.
இருக்கு ஐயா அப்புறம் ம், ம்.
சில பேர் பசிக்கவே பசிக்கவே ஆனாலும் சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு சாப்பிட்ருவாங்க. அப்புறம் ஃபுல்லா வாந்தி எடுப்பாங்க, லூஸ் மோஷன் போகும், எல்லாமே போகும் சடோரியில.
ஆமா. ஆ. உண்மை, உண்மை.
அப்போ எம்டி ஸ்டொமக்ல பண்ணாதான் அவங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
உண்மைங்க, உண்மைங்க.
அப்புறம் நல்லா சங்க வச்சு அவங்களோட எனர்ஜியை உருவிட்டு தான் புதுசா லோட் பண்ணுவோம்.
<laughs> Super, super. சிறப்புகள், சிறப்புகள். நல்ல விளக்கங்கள் எனக்கு இப்பதான் புரிகிறது.
<laughs>
நன்றிகள். <chuckles>
அதனாலதான் அவங்கள அதை டயர்ட் ஆக்குறது. டயர்டாக்கி அதுக்கப்புறமா எனர்ஜி புதுசா மாஸ்க் லோட் பண்ணுவாங்க, கர்ம நிவர்த்தி கொடுத்து.
ஓ! ம், ம். நல்லது, நல்லது, நல்லது.
அதனால எல்லாமே அங்க காரணமா தான், காரணம் இல்லாம எதுவுமே நடக்கலை, எல்லாமே காரணம் தான்.
அப்படியாகட்டும். நல்லதுங்க. <laughs> சிறப்பு, சிறப்பு, சிறப்புகள்.
நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
ம்.
தவறில்லை.
நல்லா பண்ணீங்க, சிறப்பா பண்ணீங்க. வாங்க அடுத்தடுத்த கிளாஸ்க்கு வாங்க.
நன்றிகள். ஐயாவும் சொன்னாரு. வாங்க சங்கமத்துல ஜாயின் பண்ணுங்க கண்டிப்பா வந்துடுறேங்க ஐயா அப்படின்னு.
ம். ம்.
<laughs> நல்லது, நல்லது.
<laughs>
பாத்துக்கலாம் விடுங்க. சிறப்பா நடக்கட்டும். பண்ணுவோம், சேர்ந்து பண்ணுவோம். கலந்து கொள்கிறேன்.
கண்டிப்பாங்க ஸ்ரீ.
நான் கடைசி வரையிலும் இதே மாதிரி சேவை செஞ்சுட்டே இருந்துட்டா போதும். எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை.
<laughs> அதற்காகவே நீங்க பிறந்திருக்கீங்க, நல்லாவே தெரியுது.
<laughs> வேற எது <laughs> அதை மட்டுமே பண்ண போதும். வேற எதுவுமே தேவையில்லை.
சரிங்க ஸ்ரீ, சரிங்க.
நன்றி ஸ்ரீ, நன்றி, ரொம்ப நன்றிகள்.
நன்றி ஸ்ரீ.
ரொம்ப நன்றி.
ஆனந்தம் பொங்கட்டும் ஸ்ரீ.
ஆனந்தம் உண்டாகட்டும். நல்லதுங்க.
நன்றி ஸ்ரீ.
என்ன புண்ணியம் செய்தேனோ.